என்பதனை திட்டவட்டமாக தெரிவித்து அதனை எதிர்த்த அமைப்புகளில் எமது அமைப்பு ஒன்றாகும். ஆனால் இன்று மிச்ச சொச்சமாக இருக்கின்ற அற்பத்தனமான அதிகாரங்களை கூட இழந்து நிற்கின்ற மாகாண சபையை பூரணமாக பயன்படுத்துவதற்கு அதற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பலவீனமான அதிகாரங்களையாவது முழுமையாக பெற்றுவிட வேண்டும் என்கின்ற கடைமட்ட கோரிக்கைக்காக போராடிக் கொண்டிருக்கும் நிலையே நாம் அனைவரும் நிற்கின்றோம். தற்போதுள்ள வடக்கு மாகாண சபை அளவுக்கு அதிகமான பிரேரணைகளை முன்மொழிகின்ற சபையாக மட்டும் உள்ளது என்கின்ற விமர்சனம் பலவற்றை நாம் சந்தித்துள்ளோம். மாகாண சபை என்பது அடிப்படையில் ஒரு நிர்வாக அலகு என்பதற்கும் அப்பால் எமது அரசியல் அபிலாசைகளை சட்ட ரீதியான அமைப்பின் உதவியுடன் நீதிக்குட்பட்டு அனைத்து தரப்பினருக்கும் தெளிவுபடுத்த கிடைத்துள்ள வாய்ப்பு என்பதனை அடிப்படையில் அப்பிரேரணைகள் ஏற்றுக்கொள்ள கூடியவையே. ஆனாலும் உணர்ச்சிகளின் அடிப்படையில் கொண்டு வரப்படும் பிரேரணைகளில் காட்டப்படும் அக்கறையினை விட அதிகளவு அக்கறையை பயனுள்ள நிலையியல் சட்டங்களை உருவாக்குவதில் செலுத்த வேண்டும் என்பதனை இங்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். அதன் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்கு ஏதுவாக ஒரு அடியேனும் முன்னோக்கி வைக்க முடியும். உயர்வான பண்பாட்டையும் சிறந்த வாழ்க்கை முறையையும் உறுதியான வாழ்வாரத்தையும் அதிகளவு கல்வி அறிவையும் கொண்டு வந்த வடமாகாணம் கடந்த கால யுத்த நடவடிக்கைகளால் இவை எல்லாவற்றையும் இழந்து நிற்பதோடு தன்னை மீள உருவமைத்துக் கொள்வதற்கு வெளியாரிடமும் சர்வதேச நிறுவனமிடமும் அயல் தேசங்களிலும் அரச நிறுவனங்களிடமும் இன்று கையேந்தி நிற்கின்றது. நமது நாட்டின் அதிகார பரவலாக்கல் முறையை அனைத்து துறைகளிலும் முன்னே